நீ ஏற்கனவே இந்த தொப்பி தாடி வச்சவொடனே ஒரு தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக திரையில காட்டி தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன்.
சரி.
இப்போ எந்த பேருக்கு நீ வந்து நீ லுங்கி கட்டிக்கிட்டு தொப்பியை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னால் நீ பெரிய தலைவன் ஆயிட்ட. நான் கேட்குறேன், உனக்கும் உள்ள ஒரு நிகழ்ச்சியை நீ வந்து நடத்துகிற, அது நீ நானும் நோம்பு இருந்தேன்ற காலையிலேருந்து அதேமாரி வேஷமும் போட்டுக்கிட்டு வந்து நீ அங்கே வந்திருக்க. அப்போ எந்த பவுன்சர்களை கூப்பிட்டு வந்த? எனக்கு இதெல்லாம் தேவையில்லை விஜய். ஒரே ரெண்டே ரெண்டு வரி மன்னிப்பு கேளு.
விஜய் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் நீங்க
எங்கிட்ட இல்லை, இஸ்லாமிய சமூகத்தை பற்றி இப்படி ஒரு படம் எடுத்துட்டேன், நான் விமர்சனம் பண்ணுறதை தூக்கி போட்டுறேன்.
சரி.
எனக்கு அவனுக்கு எந்த வரப்பு சண்டையும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் சண்டையும் இல்லை. நீ எதுவுமே வேண்டாம், இதை பண்ணிட்டு நீ இதேமாரி ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுற?
இந்த மன்னிப்பு கேட்டா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஏன்னா அந்த திரைப்படங்களை அப்படி காட்சிப்படுத்துறாங்க. ஸ்லீப்பர் செல்லுன்றது துணிக்கடையில் வேலை செய்வாங்க, பங்கரில் வேலை செய்வாங்க, எங்கேருந்தோ ஒரு தகவல் வரும், உடனே இவங்க போய் குண்டு வைப்பாங்க. எங்கே அப்படின்னு நடந்திருக்கு? பீஸ்ட் படத்தில் மாலை வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்களாம். கேட்டால் நான் உங்களுக்கு என்ன, நான் பாகிஸ்தான் தீவிரவாதி. என்ன நான் பாகிஸ்தான் தீவிரவாதி எப்போ வந்து தமிழ்நாட்டில் ஹைஜாக் பண்ணியிருக்கான்?
நீங்க சொல்லக்கூடிய அதே seeman அவர்கள் வந்து எல்லா கட்சி தலைவரும் இன்க்ளூடிங் பிஜேபி அவங்க எல்லாருமே வந்து இந்த நோம்புக்கெல்லாம் வந்து தொப்பி போட்டு இஸ்லாமியர்களோட ஒன்னா இருந்துட்டு வராங்க. ஆனா ஒரு தடவையாவது seeman அவர்கள் அப்படி பண்ணியிருக்காரா?
காசு ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க. ஏன்னா ஒய்எம்சி, ராயப்பேட்டை ஒய்எம்சி இருக்குல்ல, 10 லட்ச ரூபா வாடகை, கஞ்சி பிரியாணி கிரியாணி ஆக்கணும், அதுக்கு ஒரு 10 25 லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க, நாளைக்கே நான் seeman ஐ கூப்பிட்டு பிரம்மாண்டமாக நடத்திடுறேன்.
சரி. இல்ல, அப்ப கூட அவர் நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, நான் என்னைக்காவது தொப்பி போட்டு அங்க போய் கலந்துக்கிட்டா நீங்க பாத்து.
இல்லை, அவர் வந்து கலந்துக்கணுன்றது தான், தொப்பி போட்டு தான் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
நேற்றைய தினத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நோன்பு ஒரு நாள் முழுக்க உண்ணாம நோன்பு இருந்து தன்னோட நோன்பு வந்து இது பண்ணியிருக்காரு. அதுல வந்து YMCA மைதானத்துல எல்லா இஸ்லாமிய அமைப்புகளையும் கூப்பிட்டு அந்த விழாவை சிறப்பித்திருக்காரு. உங்களுக்கு அழைப்பு வந்ததா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்கிட்டலாம் வரமாட்டாங்க தெரியும். ஏற்கனவே அவனை செருப்படி கேள்விகள் நம்ம தான் கேட்டுட்டு வரோம். ஏன்னா துப்பாக்கி படம் எடுக்கும்போதும் சரி, பீஸ்ட் படம் எடுக்கும்போதும் சரி, அதை கடுமையாக எதிர்த்தவர்கள் நம்ம தான்.
ம். சரி.
ஆனால் நீதிமன்றம் வரையிலும் போயிருக்கோம். அதனால் நம்மக்கிட்ட அவ்வளோ சாதாரணமாக வரவும் மாட்டானுங்க எவனுமே.
ம். ம்.
அந்த இப்போ அவன் ஒரு புரோக்கரை வச்சுருக்காங்க, பிஆர்ஓ ஒருத்தனை வச்சுருக்காங்க, முஸ்தபான்றவன்.
ம். சரி.
ஏற்கனவே அவன் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் கூட இருந்தான், பிஆர்ஓவாக இருந்தான்.
ம். ம்.
அவனுக்கு வேலை என்னன்னு சொன்னால் இதுமாரி யார் யார் இருக்காங்க போய் சந்திக்கிறது, இவர் தன்னை வந்து உயர்த்திக்கிப்பாங்க. அதேமாரி ஒரு பிஆர்ஓ ஒருத்தன் வச்சுருக்காங்க, அவன் கூப்பிட்டு போகிறான், வாங்க இவர் தான் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், இப்படியே தான் கூட்டம் கூட்டம் போய் அவர் டிடிவி தினகரன் என்ன பண்ணான், பள்ளத்தில் தள்ளி விட்டு ஓடி வந்துட்டாங்க.
சரி. ம்.
இப்போ வந்து இவங்க கூட சேர்ந்துருக்கான், இவங்க வந்து அதை வச்சுக்கிட்டு சீன் போட்டுகிட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ எல்லாம் பண்ணு, வேண்டாம் சொல்ல. அது இது வந்து நோம்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துறது அது அவங்களுடைய உரிமை. அது ஏன் சொன்னால் அது ஒரு இஸ்லாமிய சமூகம் காலையிலேருந்து பசி பட்டினியோடு இருந்து சாயங்காலம் வந்து நோம்பு திறக்கிறத அதை வந்து ஒரு மதச்சார்பற்ற எல்லா தன்மையோடு நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் ஏற்றுக்க மாற்றுக்கிறது. இது எல்லா கட்சிகளும் செய்து பிஜேபி உட்பட, இப்போ சமீபமாக பிஜேபி உட்பட எல்லா கட்சிகளும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
சரி. சரி. ம். ம்.
பட் இவன் செய்யும்போது கொஞ்சம் கோபம் எனக்கு ஏன் அதிகமாக வருதுன்னா, நீ ஏற்கனவே இந்த தொப்பி தாடி வச்சவொடனே தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக திரையில் காட்டி தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்திட்டார். இப்போ எந்த மயிருக்கு நீ வந்து நீ லுங்கி கட்டிக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னால் நீ பெரிய தலைவன் ஆயிட்ட.
சரி.
நான் கேட்குறேன், நான் இந்த சமூகத்துக்கு உண்டான பாதுகாவலன் ஆகிடுவியா?
ம்.
இல்லை இந்த சமூகத்துக்கு உண்டான ஆதரவாளர்? பாதுகாவலன் நாய் நீ அல்லாவை தவிர வேறு யாரும் முஸ்லீம்களுக்கு பாதுகாவல் இல்லை, ஆதரவாளனா மாறிட்டேன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிறோம்.
ம்.
சில பேர் இருப்பாங்க அந்த சினிமா மோகம், அது முஸ்லீம்களில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, இருப்பாங்க.
சரி. ம்.
அந்த சினிமா மோகத்தில் வந்து ஒரு 10-500 பேர் வந்து அங்கே வந்து விஜயை பார்க்கணுன்றதோ இல்லை அது வந்து இயற்கை தானே, அதெல்லாம் வந்து நம்ம மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
முஸ்லீம்கள் யாருமே சினிமா மோகம் இல்லை, யாருமே முஸ்லீம்களுக்கு வந்து சினிமா நடிகர்களை ரசிகர்களாக ஏற்றுக்கல. நிறைய பசங்க சின்ன பசங்க ஏற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, ரசிகர்களாக ஏற்றுட்டு விஜயை ஏற்றுட்டு இருக்காங்க, அஜித்தை ஏற்றுட்டு இருக்காங்க, எல்லாமே ஏற்றுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த போன்ற ரசிகர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இருக்கலாமே தவிர, சில பேர் இந்த முக்கியமான நபர்கள் இப்போ அழைப்பு கொடுத்தாங்கன்னா அது அழைப்புக்கு உண்டான அந்த மரியாதைக்கு வந்து அவங்க கலந்துக்கிட்டு இருக்கலாமே தவிர, பட்டு அங்கே நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கு.
ம். சரி.
நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இறைவனுக்கும் உனக்கும் உள்ள ஒரு நிகழ்ச்சியை நீ வந்து நடத்துகிற, அது நீ நானும் நோன்பு இருந்தேன்ற காலையிலேருந்து அதேமாரி வேஷமும் போட்டுக்கிட்டு வந்து நீ அங்கே வந்திருக்க.
சரி.
அப்போ எந்த மயிருக்கு பவுன்சர்களை கூப்பிட்டு வந்த? பவுன்சர்கள் எதுக்குப்பா கூப்பிட்டு வர?
இல்ல, ஒரு பாதுகாப்பு தானே அது. ஒரு பாதுகாப்பு தானே. அதை போய் நம்ம விமர்சிக்கலாம்.
அப்போ அந்த பயம் மயிறு உனக்கு இருந்ததுன்னா ஏன் நடத்துகிறேன்றாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்ல, இஸ்லாமியர்களுக்கு பயந்த ஒரு பவுன்சர்ல கூட்டு வந்தாருன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
அப்போ வந்து அங்கே பாருங்க, யாரும் எல்லாருமே விடலையா. அதையும் வந்து 1க்கு 10 தடவை வந்து நீ என்ன பண்ணுற, அதாவது ஆய்வு பண்ணி யார் என்ன அது போன்ற நபர்கள் தான் நீ உள்ளே விட்றியா. அப்போ இந்த அளவுக்கு பண்ணுறவன் நீ எதுக்கு நீ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி இந்த கட்சி தலைவர்களை போய் சந்திச்சது, அவங்ககிட்ட போய் இந்த நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு சொன்னது, எந்த மயிருக்கு செஞ்ச, அதை மீடியாவில் வந்து ஏன் ப்ரொபகண்டா பண்ண?
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ மற்ற அதிமுக நடத்துகிறாங்க, திமுக நடத்துகிறாங்க, எல்லா கட்சிகளும் நடத்துகிறாங்க.
புரியுது. சரி. ம்.
அவங்க ஒன்றும் ப்ரொபகண்டா பண்ணுறதில்லை. திடீர்னு நடத்துவாங்க, நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும் நமக்கே நடந்திருக்காங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கு முன்னாடி தெரியாது.
ம்.
ஆனால் நீ இது ஒரு 4 நாளாக வந்து நீ என்ன பண்ணுற, உன் புஸ்ஸி ஆனந்தும் உன்னுடைய நவீன வரவாக இருக்கக்கூடிய அவன் பேர் என்ன ஆதவ அர்ஜுனாவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பள்ளிவாசலில் போகிறது, அந்த இமாம் கிட்ட கொடுக்குறது, அதை வீடியோ எடுத்து நீங்கள் மீடியாவிலலாம் கொடுத்தீங்களா இல்லையா? அப்போ ப்ரொபகண்டா ஆகும்போது இப்போ 100 பேர் என்ற இடத்துல 1000 பேர் வரதான் செய்வான். அப்போ அந்த 100 பேர் வரன்ற இடத்துல 1000 பேர் வர்றாங்கன்னா அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அப்போ அதுவும் பண்ணலை. அங்கே நோம்பாளிகள் வந்து அங்கே வந்து கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால் அதனுடைய பாவத்தை நீ தான் அனுபவிப்ப.
ம்.
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
புரியுது, புரியுது.
அப்போது எனக்கு இதெல்லாம் தேவையில்லை விஜய், ஒரு ரெண்டே ரெண்டு வரி மன்னிப்பு, கேளு.
இல்ல, விஜய் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் நீங்க.
எங்கிட்ட இல்லை, இஸ்லாமிய சமூகத்தை பற்றி இப்படி ஒரு படம் எடுத்துட்டேன், நான் விமர்சனம் பண்ணுறதை தூக்கி போட்டுறேன்.
ம். சரி.
எனக்கு அவனுக்கு எந்த வரப்பு சண்டையும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் சண்டையும் இல்லை.
சரி.
புரியுதா?
ம்.
நீ எதுவுமே வேண்டாம், இதை பண்ணிட்டு நீ இதேமாரி ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுற?
இல்ல, மன்னிப்பு கேட்டா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஓட்டு போட்டுருவோன்றது அது வேற. அது ஓட்டு போடுறதுன்றது மக்கள் முடிவு எடுக்க வேண்டியது.
சரி.
நான் எதிர்க்க மாட்டேன்றேன்.
ம்.
எல்லாரும் அதானே கேட்குறாங்க, ஏன் விஜயை இப்படி கடுமையாக நீங்கள் எதிர்க்கீங்க, ஏன் விஜயை கடுமையானா? ஏன்னா அந்த திரைப்படங்களை அப்படி காட்சிப்படுத்துகிறாங்க. ஸ்லீப்பர் செல்லுன்றது, அதுவும் வந்து துணிக்கடையில் வேலை செய்வாங்க, பங்கரில் வேலை செய்வாங்க, எங்கேருந்தோ ஒரு தகவல் வரும், உடனே இவங்க போய் குண்டு வைப்பாங்க. எப்படி எங்கே அப்படி நடந்திருக்கு, யார் அப்படி நடத்தியிருக்கா?
ம்.
அடுத்து பீஸ்ட் படம், பீஸ்ட் படத்தில் மாலை வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்களாம்.
ம். ம்.
கேட்டால் நான் உங்களுக்கு என்ன, நான் பாகிஸ்தான் தீவிரவாதி. ஏண்டா பாகிஸ்தான் தீவிரவாதி எப்போ வந்து தமிழ்நாட்டில் ஹைஜாக் பண்ணியிருக்கான்?
ம்.
ஹைஜாக் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் மாலை யாரும் ஹைஜாக் பண்ணலையே.
ம்.
அப்போ நீ வந்து முஸ்லீம்கள் ஹைஜாக் பண்ணுற மாதிரி காட்டிட்டு நீ கேட்டால் என்ன சொல்கிற, நான் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு தான் காட்டினேன், உங்களையா காட்டினேன், நீங்கள் ஏன் கோவப்படுறீங்கன்றீங்க. சரி, அந்த பாகிஸ்தான் தீவிரவாதி கூட எங்கடா ஹைஜாக் பண்ண மாலை? அஜ்மல் கசாப் கூட வந்து ரயில்வே ஸ்டேஷனில் அட்டாக் பண்ணிவிட்டு அவனை போலீஸ் என்கவுண்டர் பண்ணும்போது ஓடி போய் மாலுக்குள்ளே பூந்தான், ஒரு இதில் ஒரு பில்டிங்குள்ளே பூந்தான்.
ம்.
இதுவரையும் அந்த யாருமே, யாரும் இஸ்லாமியர்கள்ன்றதில் யாருமே இது போன்ற மாலுகளை ஹைஜாக் பண்ணி சினிமாவில் நீங்கள் தான் காட்டியிருக்கீங்க.
ம்.
காசுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாலை ஹைஜாக் பண்ணுற மாதிரி தீவிரவாதி ஹைஜாக் பண்ணுற மாதிரி நீங்கள் தான் காட்டியிருக்கீங்க, யாரும் இது இல்லை.
சரி.
அப்போது அப்படி ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்தி திரைப்படங்களை எடுத்துட்டு இன்றைக்கி வந்து நீ எந்த மயிருக்கு வந்து தொப்பி போட்டுக்கிட்டு அதுக்கு பரிகாரம்னா சொல்லிவிடு, நான் 2-3 படம் எடுத்துட்டேன், அதுக்கு பரிகாரமாக என்னை மன்னிச்சிருங்க யாரெல்லாம் அப்படின்னு நான் வந்து மனசார நோன்பு இருந்து பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லு, நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன்.
ம். ம். இல்ல, அந்த நோன்பு நிகழ்ச்சியிலேயே வந்து தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நீங்க மன்னிப்பா ஏத்துக்க மாட்டீங்களா?
யாருன்னு சொன்னால் அது வந்து இமாம் சொல்கிறாரு. அது ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு அந்த இமாம்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு இறைவனா அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் பேசியிருக்காரு தவிர
ம்.
இவன் வந்து மன்னிப்பு இவன் அப்படி பேசல. இமாம் சொல்கிறாரு ஆமீன்னு சொல்லி பின்னாடி இருக்குன்னு சொல்லுவாங்க.
புரியுது, புரியுது. ம். தவெக தலைவர் விஜய் வந்து இதை வந்து ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்காக பண்ண மாதிரி தெரியல. உண்மையாவே உளப்பூர்வமா பண்ண மாதிரி தானே இது ஒரு தோற்றம் அளிச்சுது. ஏன்னா காலையில இருந்து நான் வந்து உணவு உண்ணாம நான் வந்து நோன்பு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதா இருக்கட்டும், அவர் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சதா இருக்கட்டும், இதை ஏன் நீங்க ஏத்துக்க மறுக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இல்லை ஏற்றுக்க அதான் சொன்னேன்னா எல்லா கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் இப்படி நடத்துகிறாங்க, நம்ம யாரும் அதை கடுமையாக எதிர்க்கல. ஆனால் நீ இது நாள் வரலையும் என் சமூகத்தை இந்த தொப்பி தாடி வச்சவொடனே நீ எப்படி காட்டின, அதான் கேள்வி.
ம்.
இன்றைக்கி உனக்கு என்ன திடீர்னு அரசியலில் இறங்கிட்டுன்ட்டான், அல்லது முஸ்லீம்களை தாதா பண்ணாதான் நாம் மதசார்பற்ற சக்தி மாரி தமிழ்நாட்டில் ஓடிடுவோன்றதுக்காகவா?
ம்.
நீ ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட சரக்கு, ஒரு கார்பரேட்டு கார்பரேட்டுக்களால் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சரக்கு, எலுமினாட்டிகளுடைய ஒரு மூலாதார எலுமினாட்டிகளுடைய முதலீடுகளால் நீ வந்து இங்கே வந்து இறங்கியிருக்க.
ம். சரி.
அப்படி இருக்கும்போது இலுமினாட்டிகளுடைய முதலீடு என்பது அது என் சமூகத்துக்கு எதிரானது.
ம்.
அப்படி இருக்கும்போது உன்னை சாதாரணமாக நான் வந்து பார்க்க முடியாது.
ம்.
நேற்றைய நிகழ்வெல்லாம் நீ அது வந்து சாதாரண முஸ்லீம்கள் அப்படி பார்ப்பாங்க. அதாவது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நடிகர் ஏதோ அங்கே நோன்பு வச்சார் எல்லாம் அந்த மக்களுக்கு நம்ம விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் முடியாது, அவங்க உணரவும் மாட்டாங்க அந்த முஸ்லீம், பாமர முஸ்லீம்கள்.
ம். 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 ம்.
ஆனால் நமக்கு தெரியும், ஆழ்ந்து சிந்திச்சு அவனுடைய அரசியலை வந்து ஒவ்வொரு இதுவும் பார்த்தா சொன்னால் முழுக்க முழுக்க இலுமினாட்டினுடைய இறக்குமதி தான் விஜய்.
ம். இலுமினாட்டியோட இறக்குமதின்னு நீங்க சொல்ற அளவுக்கு விஜய் வந்து அந்த அளவுக்கு நீங்க எடுத்துன்னு போயிட்டு அவரை வைக்க விரும்புறீங்களா?
இல்லை வைக்க விரும்பல, இலுமினாட்டினுடைய இறக்குமதி. இலுமினாட்டிகள் வந்து அவங்க வந்து ஒட்டுமொத்த உலகத்தை அவங்க தான் ஆளணுன்ற ஒரு அதிகார வெறியில் தான் அவங்க வந்து செயல்பட்டு இருக்கு. அவங்க வந்து வெளிப்படையான அமைப்பு இல்லை, ஒரு மறைமுகமான அமைப்பு.
சரி. சரி.
அந்த மறைமுகமான அமைப்பு எப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம எதிர்பார்க்க முடியாது. எந்த அரசியல் கட்சியில், எந்த அரசு, எந்த தலைவர்களில் எந்த தலைவர், எந்த நாட்டு அதிபர் இந்த இலுமினாட்டினுடைய சிஸ்டத்துக்குள்ளே போய் முடங்கி கிடக்கிறான்னு நம்ம சொல்ல முடியாது. ஜான் கன்னடியிலேருந்து, அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் ஜான் கன்னடியிலேருந்து ஜார்ஜ் புஷ் வரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த இலுமினாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு உருவா கேளுங்க.
ம். ம். இல்ல, அது இந்தியாவுல வந்து எடுபடுமா இந்த இது?
இல்லை இந்தியாவில் ஏன் எடுப்படாதுன்றது அப்போ அதனுடைய உருவாக்கு தான் இது. இந்தியாவில் எடுப்படாதன்றதெல்லாம் இல்லை. இந்தியாலாம் எப்போவுமே அவன் வந்து இன்றைக்கி வந்து 70% 70% டேட்டாவை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
70% டேட்டாவை வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கு.
ம்.
நாம் வந்து இந்த முதல்வர், அமைச்சர் இவங்களை குறை சொல்லிட்டு தான் சுற்றுறாங்க. அவன் இயக்குறது வேற யாரோ ஒருத்தனாக இருக்கான்.
ம்.
ஏன்னா ஒட்டுமொத்த டேட்டாஸை வச்சுக்கிட்டு யார் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இதில் பெரும்பாலும் இந்த மதசார்பற்ற கட்சிகள் ஊழல் நிறைய செஞ்சிட்டாங்க.
புரியுது.
செய்யும்போது பாரு, நீ இவ்வளோ செஞ்சுருக்க, இங்கே முதலீடு பண்ணியிருக்க, நீ இங்கே இவ்வளோ செஞ்சுருக்க, இவ்வளோ முதலீடு பண்ணியிருக்க, நீ இங்கே இவ்வளோ சம்பாதிச்சிருக்க, இங்கே முதலீடு பண்ணியிருக்க, ஒழுங்கு மாதிரி தான் நாங்கள் சொல்கிறது கேளு.
ம்.
எப்படி ஒழுங்கு மாதிரி தான் நாங்கள் சொல்கிறது கேளு, இல்லைன்னா இதை வெளியிட்டுருவேன், இல்லை இதை வெளியிட்டுருவேன், இல்லை இதை வெளியிட்டுருவேன்.
புரியுது.
இவனுக்கு பயந்து போய் எவனுக்கோ பயந்துக்கிட்டு ஆண்டுகிட்டு இருக்கானுங்க. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இவனுங்க மக்களுக்காக, ஏன்னா இவங்க வந்து ஊழல் செஞ்சிட்டாங்க.
ம். ம்.
எம்எல்ஏக்களேருந்து எம்பிக்களேருந்து அமைச்சர்கள்லேருந்து எல்லாமே ஊழல் பெருசாலிகளாக மாறிட்டாங்க.
சரி. ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ பெருசாலிகளாக மாறிடும்போது இந்த டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
சரி.
எலுமினாட்டினுடைய இது டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்கிறது செய். அதனால நம்ம எல்ஜிபிடிக்யூக்கு இங்கே அக்செப்ட் பண்ணுறாங்க, ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு அக்செப்ட் பண்ணுறாங்க.
ம். புரியுது. புரியுது. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களோட டேட்டா எடுத்து வச்சு பண்ணலாம். விஜய் எதை வச்சு அவங்க பிளாக்மெயில் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, விஜய்க்கும் அதேமாரி ஒரு டேட்டா இறக்கி விட்டு அப்போ எப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு முன்னாடி வெவ்வேறு கட்சிகளில் வந்து அவங்க இயக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியாக விஜயை இறக்கி விட்டு விஜய் நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம்.
சரி. ம்.
ஏன்னா விஜய் போன்ற நபர்கள் வந்து முழுக்க முழுக்க எலுமினாட்டியுடைய இதுதான். எலுமினாட்டின்றது வேற ஒன்றும் இல்லை, கார்பரேட்டுகள் தான் அது.
ம்.
அது எப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி இருக்கும். அந்த கம்பெனிக்கு ஓனர் யார், யார் முதலீடு பண்ணான்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
அது புள்ளி தான் அது.
புரியுது, புரியுது.
அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஜென்ரல் மேனேஜரும் கூட தெரியாது நமக்கு யாரா ஓனர், யாரா காசு கொடுக்குறா, எங்கேருந்துடா வருது இந்த காசுன்னு தெரியாது. உண்மையா இல்லையா?
ம்.
ம்.
ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் நமக்கு யாரா சம்பளம் கொடுக்குறான் தெரியாது, எங்கேருந்துடா சம்பளம் வருது தெரியாது.
ம். புரியுது, புரியுது.
புரியுதுங்களா? இதுதான் எலிமினாட்டியுடைய சிஸ்டம். அது அந்த சிஸ்டத்தில் வந்து நாளைக்கு இது ஒரு கால் அவுட் ஆயிடுச்சுன்னா கூட
ம். ம்.
நம்மெல்லாம் பிடிபட மாட்டோம், இதை அப்படியே விட்டு போயிடுவோம் நடு. இதுதான் அந்த மாதிரி ஒரு ஒரு பேசிக்கில் தான் இப்போ விஜயை வந்து இறக்கி விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில்.
புரியுது, புரியுது.
புரியுதுங்களா? அப்போ இது வந்து எடுபடுமா எடுபடாதா? அப்போது இதுக்கு தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து முஸ்லீம்களை இது பண்ணி, என்ன நீ வந்து திரைப்படத்தில் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, நீ என்ன பிடிங்கிட்ட தமிழ்நாட்டில் ஒய் பிரிவு பாதுகாப்பு நான் கேட்டேன், உனக்கு என்ன எல்லாமே அதான்.
ம். ம். இதெல்லாமே இலுமினாட்டியோட வேலைன்னு நீங்க சொல்றீங்களா? ம். சரி.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, 5 கோடி ரூபாங்க வருஷத்துக்கு செலவு ஒய் பிரிவுக்கு.
ம். புரியுது.
தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சி இருக்காங்க நீண்ட காலமாக சமூகத்தில் பயணிச்சு. இப்போ நம்ம இவர் அன்புமணி ராமதாஸை எடுத்துங்க, நம்ம திருமாவளவனை எடுத்துங்க, நீண்ட காலமாக இப்போ சீமானை எடுத்து எத்தனை பேர் வந்து மக்களோட மக்களாக வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது, எதிரிகள் இருக்காங்க.
ம். ம். சரி. ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு ஒரு பொலிவு உணை விஜய்க்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம். புரியுது.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நீங்கள் எல்லாமே புரிஞ்சிடும்.
ம். இஸ்லாமிய அந்த அமைப்பை சார்ந்தவங்க எல்லாம் நேற்று வந்தவங்க எல்லாமே வந்து விஜய் வந்து அப்துல் விஜயா மாறிட்டாருன்ற மாதிரி ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. நீங்க அதை பார்த்துருப்பீங்க.
அவங்க சொல்றாங்க, அவங்க ரசிகர்கள் என்னையே திட்டுறாங்கல்ல, என்னையே வந்து
ம். இல்ல அப்துல் விஜய்ன்ற அளவுக்கு அவங்க வந்து விஜயை ரொம்ப ஏத்துக்கிட்டாங்களோ?
நீங்க அப்துல் விஜய்ன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றீங்களா, என்னை அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க ஒரு சிலர். அந்த அளவுக்கு அவனுங்க வந்து வெறி பிடிச்சிருக்காங்க. ஆனா உணர்ந்துட்டாங்கன்னா அங்கே திட்டி என்னை திட்டுற மாதிரி அங்கே திட்டிட்டு வருவானுங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி.
சிம்பிளா நான் சொல்றேன்.
ம்.
அவனை உணர்ந்துட்டானுங்கன்னா என்னைய திட்டுற மாதிரி அங்கே 100 மடங்கு திட்டிட்டு வந்துடுவானுங்க.
ம்.
ஒன்றும் புரிஞ்சிக்கல நம்ம சமூகத்தை எந்த அளவுக்கு இவனுங்க மோசமாக திரைப்படத்து மூலியமா காட்டியிருக்கானே. அதனால நமக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னா சரி, நம்முடைய வருங்கால சந்ததியினர் எந்த அளவுக்கு தீவிரவாதியா பயங்கரவாதியா ஒரு சமூக விரோதிகளாக பார்ப்பாங்க, அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும்னு இந்த இளைய சமூகமும் இந்த சமூகத்தினுடைய முன்னோடிகளும் உணர்ந்தாங்க சொன்னால் இது போன்ற நபர்களை என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்ற.
ம். புரியுது.
உடனே எல்லாம் வந்து நீ விஜய் எதிர்க்க, ஏன் seeman ஆதரிக்கிற, அவன் மட்டும் யோகியமா?
ம்.
seeman எந்த திரைப்படத்தில் முஸ்லீம்களுக்கு தீவிரவாதியா பயங்கரவாதியா காட்டினாப்புல?
ம்.
கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கா பாருங்க.
ம்.
seeman வந்து கடந்த 15 ஆண்டுகளாக வந்து மக்களோடு மக்களாக மண்ணோடு மண்ணாக இருந்து நம்ம கூட போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்.
ம்.
சில பல விஷயங்களுக்கு முரண்பாடு இருக்க தான் செய்யுது.
ம்.
அப்போ முரண்பாடே இல்லாத கட்சினா எந்த கட்சி? எந்த கட்சியிலுமே இல்லையா?
ம்.
இருக்கா இல்லைங்களா?
ம்.
எல்லா கட்சியிலையும் இப்போ நீங்கள் நானும் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு விதமான சிந்தனை இருக்கும், எனக்கு ஒரு விதமான சிந்தனை இருக்கும், உங்களுக்கு ஒரு விதமான செயல்பாடாக இருக்கும், எனக்கு ஒரு விதமான செயல்பாடாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நாம் ரெண்டு பேருக்குடைய செயல்பாடுகள் புரிஞ்சிக்க முடியாது, நாம் வந்து உணர்ந்துக்க முடியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே துரோகிகளாக எதிரிகளாக மாற மாட்டோம் இல்லையா?
புரியுது. ம். புரியுது.
அதே மாதிரி தான் சீமானை நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா?
புரியுது.
துரோகிகளாக எதிரிகளாக seeman வர மாட்டார் இந்த சமூகத்துக்கு.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அதே seeman அவர்கள் வந்து எல்லா கட்சி தலைவரும் இன்க்ளூடிங் பிஜேபி அவங்க எல்லாருமே வந்து இந்த நோம்புக்கெல்லாம் வந்து தொப்பி போட்டு இஸ்லாமியர்களோட ஒன்னா இருந்துட்டு வராங்க. ஆனா ஒரு தடவையாவது seeman அவர்கள் அப்படி பண்ணியிருக்காரா? நீங்க ஏன் அவரை ஆதரிக்கணும்?
இல்லை நான் வந்து அப்படி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணிடலாம். ஒரு காசு ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க. ஏன்னா அந்த ஒய்எம்சி ராயப்பேட்டை ஒய்எம்சி இருக்குல்ல, 10 லட்ச ரூபா வாடகையாம்.
சரி. ஓ,
10 லட்ச ரூபா ப்ளஸ்ஸு அந்த கஞ்சி பிரியாணி கிரியாணி ஆக்கணும், அதுக்கு ஒரு 10 25 லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க. நாளைக்கே நான் சீமானை கூப்பிட்டு பிரம்மாண்டமாக நடத்திடுறேன்.
இல்ல அப்ப கூட அவர் நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு, நான் என்னைக்காவது தொப்பி போட்டு அங்க போய் கலந்துக்கிறத நீங்க பார்த்து
இல்லை, அவர் வந்து கலந்துக்கணுன்றது தான், தொப்பி போட்டு தான் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லை. தொப்பி போட்டுட்டு தான் வந்து கலந்துக்கணும். தொப்பி போட்டுட்டு நோன்பு கஞ்சி குடிச்சாதான் அவர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர் அப்படின்றது எல்லாம் இல்லை.
இல்ல, எல்லா கட்சி தலைவர்களும் பண்றப்போ அவருக்கு என்ன அவ்வளோ இஸ்லாமியர்கள் மேல ஒரு
எனக்கே அதை இப்போ அவர் வந்தாருன்னா நானே சொல்லுவேன், வேலை மட்டும் போங்க தேவையில்லை அது அப்படின்னு.
ம்.
ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம், நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது.
ம்.
நோன்பு கஞ்சி குடிப்பு நிகழ்ச்சியோட நடத்தலாம்.
புரியுது.
நோன்பு கஞ்சி குடிக்கிற நிகழ்ச்சி, எல்லா மக்களையும் கூப்பிட்டு வச்சு நோன்பு கஞ்சி குடிக்கிற நிகழ்ச்சி.
ம். இன்னைக்கு காலையில வந்து மகளிர் தின வாழ்த்து சொன்ன விஜய் அவர்கள் வந்து முதல் முறையா நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் திமுகவை ஆட்சியில அமர்த்தணும், ஆனா திமுக வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 26 தேர்தல்ல இந்த கட்சியை அகற்றுவோம், எல்லாமே மாறும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நேரடியா திமுகவை எதிர்க்கிறாரு. இவ்வளவு நாளா நீங்க பேர் சொல்லல, எதிர்க்க மாட்டாருன்னு சொன்னீங்க, இன்னைக்கு நேரடியா எதிர்த்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நம்மெல்லாம் அப்படின்னு சொன்னால் இவரும் திமுக ஓட்டு போட்டார், புரியுதுங்களா?
புரியுது.
இவரும் திமுக ஓட்டு போட்டேன்னு சொல்றாரு, நானும் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
ம். ம்.
இது எல்லாருமே சொல்லிக்கிற விஷயம்தான். இது நானும் போட்டோம், வாங்க நம்ம எதிர்ப்போம்.
ம்.
இப்போ அரசியல் கட்சி இறங்கி ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அப்படி பேசினா தானே முடியும். ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்தா தாங்க அரசியலில் வளர முடியும். நல்லா இது ஒரு சிம்பிள் லாஜிக்குங்க.
சரி.
ஏதோ விஜய் வந்து பண்ணக்கூடிய அரசியல் வந்து நவீனமானது, ஒரு விதமாக புதுமையானது, இப்படியெல்லாம் பார்க்க முடியும். ஆளுங்கட்சி எதிர்க்கணும்.
இல்ல, இவ்வளவு நாள் எதிர்க்கவே தைரியம் இல்லாம பாசிசம் சொல்றாரு, பாயாசம்னு சொல்றாருன்னு எல்லாம் வந்து விமர்சிச்சுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நேரடியா பேர் சொல்லியிருக்காருல்ல, ஒரு துணிச்சலான ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு அவர் விட்டுருக்காருன்னு எடுத்துக்கலாம்.
என்ன துணிச்சல்ன்ற இதுல என்னங்க துணிச்சல் என்னங்க இருக்கு?
ம்.
ஏங்க நம்ம வீடியோ ஒரு நாளைக்கு 10 வீடியோ பேசுறேங்க இதேமாரி திமுகவை எதிர்த்து திமுக விமர்சனம் பண்ணிட்டு.
ம். சரி.
இப்போ நீ வந்து ஏதோ ஒரு வீடியோ வெளியிட்டு பெரிய ஏதோ எதிர்த்துட்டாரு பயங்கரமா, என்ன இதெல்லாம் ஒரு எதிர்ப்பு இல்லை.
ம்.
போராட்டங்களை எதிர்கொள்ளு.
புரியுது.
அன்னைக்கு ஒன்றும் இல்லை, பரந்தூர் விமானத்துக்கு போன நீ தடையை மீறி போயிருந்தனா எவ்வளோ பெரிய மாசம் யோசனை பண்ணி பாருங்க.
ம். ம்.
மக்களோட மக்களை ஒரு 5 நிமிஷம் நீ அங்கே போய் உட்காந்துருந்தேன்னா, ஏன்னா நீ ஒரு திரைப்பிரபலன்ற ஒரு இது இருக்கும், பின்னாடி கேமராக்கள் வருது, எல்லாமே வருது.
ம். ம்.
நம்ம போனால் வர்றது ஒன்றும் பின்னாடி வருது. ஏன்னா குத்தாடிக்கு தான் இன்றைக்கி வந்து உண்டான மரியாதை கிடைக்கிது இந்த நாட்டில்.
சரி. சரி. ம்.
அப்போ எல்லாம் வருது. நீ அங்கே போய் உட்காந்து வேலை முடியல. அப்போ உனக்கு வந்து போலீஸ் சொன்னதை கேட்டு வேன்லேயே உட்காந்து 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே ஜூட்டாகி போன நீ.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி நீ திமுக எதிர்ப்பு, எப்படி திமுக ஆட்சியை மாற்றுவே
ம்.
சொல்லு, எப்படி மாற்றுவ நீ?
புரியுது. ம். புரியுது.
திமுக ஆட்சியை மாற்றுவேன்னு சொல்லி விஜய் மட்டும் சொல்லல, அண்ணாமலையும் சொல்கிறாப்புல, அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறாப்புல, நாம் தமிழர் கட்சி seeman உம் சொல்கிறாப்புல.
ம். ம். ம்.
எல்லாரும் திமுகவை எதிர்த்தா தான் வேலைக்கு ஆகும்.
ம்.
அதில் திமுகன்னு சொல்லிக்கிறான் பாருங்க, எல்லாருக்கும் நம்ம தான் அரசியல். ஏண்டா நீ ஆளுங்கட்சியாக இருக்கிறது தான் எல்லாரும் உன் பேரை எடுக்கிறான். நீ ஆளுங்கட்சியாக இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்தால் நாய் கூட ஒன்றும் பேரை சீண்டாரு.
ம். ம்.
இதை திமுக ஆகாரம் அவன் ஒரு பெருமையாக பேசிக்கிறான். யாரு அந்த கிருஷ்ணமூர்த்தியா கருணாநிதி ஒருத்தன் இருக்காங்க, இந்த செக்ஸ் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா எல்லாரும் அண்ணாமலை கேட்டால் திமுக இருக்காங்க. ஏன்னா ஒன்னே தான் ஆளுங்கட்சி தானே இருக்குது, எதிர்கட்சிகள் எதிர்க்க தான் செய்யும்.
ம்.
எதிர்த்துன்னா நீ பெரிய ஆளுன்னு அர்த்தமா? நீ ஆளுங்கட்சியாக இருக்க, ஆனாலும் எல்லாமே சேர்ந்து உன்னை இந்த மக்களுடைய விரோத, அதாவது அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள் பொது வெளியில பகிரங்கமாக எதிர்த்து தான் பேசுவாங்க. உடனே அவன் வந்து பெரிய ஆள் ஆகிட்டான்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ம்.
இங்கே வந்து நீங்கள் என்னடான்னா திரும்ப திரும்ப கேட்குறீங்க, விஜய் வந்து நேரடியாக எதிர்த்துட்டார, நேரடியாக எதிர்த்துட்டார. இதுக்கு முன்னாடி நேரடியாக எதிர்க்கவே அதே மாதிரி
ம்.
அதிமுகவில் அந்த கிழி கிழிக்கிறானுங்க டெய்லி.
சரி.
முதல்வரையும் துணை முதல்வரையும் ஆட்சியினுடைய அவலங்களையும் எல்லாம் பாருங்க.
ம்.
எது ஒரு அறிக்கை வெளியிட்டான்றதுக்காக இன்னைக்கு ஏதோ திமுகவை கண்டிச்சிட்டான்றதுக்காக உடனே வந்து விஜய் பண்ணிட்டாப்புல, விஜய் பண்ணிட்டாப்புல. இதுதான் இந்த திரைப்பிரபலத்தினுடைய ஒரு மாயை.
புரியுது.
இதுதான் கார்பரேட் இலுமினாட்டிகளுடைய சித்தாந்தங்கள்.